ஆமாம், உனக்கு ஒரு கதை சொல்கிறதுக்கு தான் நான் கேமரா எடுத்துனே வந்தேன். கடைசியில் கதையை சொல்லலை. நான் ஒரு கதை சொல்கிறேன், குட்டி கதை. ஒரு தவளை என்ன பண்ணுச்சான், ஜாலியாக ஆத்தங்கரைக்கு போச்சான். ஜாலியாக ஆத்தங்கரைக்கு போகும்போது அங்கே ஒரு தேள் வந்துச்சான். தேள் வந்து என்ன சொல்லிச்சான் தவளைக்கிட்ட, தவளை அண்ணா தவளை அண்ணா, நான் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகணும், என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் விடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டான். என்னை என்ன பைத்தியம் நினச்சின்னு இருக்கிறியா அப்படின்னு கேட்டான் தவளை. இல்லை, நீ கொட்டுவ, நீ கொட்டுவேன்னு தெரிஞ்சு நான் உன்னை கூட்டின்னு போகிறதுக்கு நான் என்ன பைத்தியமா, நான் என்ன முட்டாளான்னு கேட்டுச்சான். அண்ணே என்ன அண்ணே இப்படி சொல்கிறீங்க, என்னை நீங்கள் காப் என்னை வந்து இந்த கரையிலேருந்து அந்த கரையை கூட்டின்னு போக போகிறீங்க, உங்களை வந்து நான் கொட்டுவேனா? அப்படி போகிற வழியா உங்களை நான் கொட்டிட்டாலும் நீங்களும் தண்ணியில் மூழ்கி இறந்துடுவீங்க, நானும் தண்ணியில் மூழ்கி இறந்துடுவேன். அப்படி இருக்கும் நான் எப்படின்னா உங்களை கொட்டுவேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அது புத்தி உள்ள தவளை நல்லா திறமையாக பேசிச்சு முதல்ல. கடைசியில் ரெண்டாவது என்ன பண்ணிச்சா, ஆனால் ஆமாம், நாம் புத்தி தடுமாறும்ல, நாம் வந்து நல்லா தைரியமாக நம்ம சுய புத்தியை கொண்டு ஒரு வேலையை செய்வோம், அதில் வந்து குழப்பத்துக்குன்னு ஒரு ஆள் வருவாங்க. அது குழப்பி விட்டாங்கன்னா உடனே நம்ம புத்தி மாறிடுவோம், உடனே திசை மாதிரி வேற ஒரு காரியம் செய்வோம். அந்த மாதிரி அந்த தவளை, ஆனால் ஆமாம், என்ன கொ கொட்டினா நானும் இறந்துருவேன், நீ இறந்துருவேன், அப்புறம் எப்படி நீ என்னை கொட்டுவேன், கொட்ட முடியாதுல்ல, உன் உயிர் அதில் இருக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவளை யோசிச்சு, சரி சரி வா என் முதுகில் ஏறிக்கே, நான் உன்னை கொண்டு போய் அந்த கரையில் விட்றேன்னு சொல்லிச்சான். ஊ சொல்லு, அப்போ தான் கதை சொல்லும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் வருமாமா ஆ அப்படின்னு சொல்லிச்சான். உடனே தவளை முதுகில் அந்த தேள் ஏறிக்கிச்சான். அப்படியே போயிட்டு இருக்கும்போதே நிறைய அலை அலையாக வேகமாக பெரிய பெரிய அலையெல்லாம் வந்து அடிச்சுதான். அவன் பா அப்படி தவளை வந்து முழுகிற மாதிரி அந்த தவளையும் அந்த தேளும் முழுகிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சான். அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த தேள் வந்து ரொம்ப பயந்துச்சான். நம்ம எப்படியும் வந்து இந்த அலையில மாட்டிக்குவோம், நம்ம தவளை விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துச்சான். ஓ அதுக்கு அப்போ தவளை என்ன சொல்லிச்சான், பயப்படாத தேள், நான் இருக்கிறேன், எப்படியாப்பட்ட அலையா அலையாக இருந்தாலும் உன்னை நான் காப்பாற்றுவேன், நான் இருக்கும்போது நீ பயப்படாதன்னு சொல்லிச்சான். சரிண்ணா அப்படின்னு சொல்லி நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கிச்சான் தவளையை. கொஞ்சம் தூரம் வரும்போது இன்னும் கொஞ்சம் தானா கரையை கடக்கிறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தானா, இவ்வளோ தூரம் வந்துச்சுங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தானா. அந்த கிட்ட வர நேரத்தில் அந்த தேள் என்ன பண்ணிச்சான், நல்லா கொடுக்க தூக்கி தவளை மண்டை நடுமண்டையில் போட்டுச்சான் நச்சுன்னு. போட்ட உடனே தவளைக்கு வலி தாங்க முடியலையாம். தாங்க முடியாமல் துடிச்சு தவளை துடிச்ச உடனே கவுந்துருச்சு. கவுந்த உடனே அந்த ப தேள் வந்து கீழே ஊந்துச்சான். ஊந்த உடனே ரெண்டுமே வந்து தண்ணியில் தத்தளிக்குதான். அப்போ தவளை கேட்டுச்சான், நீ என்ன சொன்ன, நான் உன்னை கொட்ட மாட்டேன், நீ நீ என்னை கொ நான் வந்து உன்னை கொட்டினா நம்ம ரெண்டு பேரும் தான் செத்துருவோம் அப்படின்னு சொன்னதுனால தானே நான் உன்னை என் முதுகில் ஏற்றின்னு வந்தேன். இப்போ நீ சொன்ன வார்த்தை தவறி என்னை கொட்டிட்டியே, இப்போ நீ தானே சாவற, நான் தானே சாவறேன், இதில் என்ன உனக்கு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு தேள் சொல்லிச்சான், சூப்பரான பதில் சொல்லிச்சான். என்ன சொல்லிச்சான், அண்ணே நான் வேணும்னு கொட்டன கொட்டலனே, கொட்டுறது என்னுடைய இயல்புனே அப்படின்னு சொல்லிச்சான். என்ன புரியுதா? தேளுன்னா கொட்டும். அதை தெ அதை தெரிஞ்சிருந்தா நம்ம போய் அதை வந்து நம்ம காப்ப யாரை காப்பாற்றினாங்களாமே, கையில் அள்ளி தண்ணியில் மிதக்கி வந்துச்சான், அதை கையால் எடுத்து விட்டாங்களாம் யாரையும், அப்போ வந்து கொட்டுச்சுன்னு. அதுக்கு நம்ம நல்லது தான் நம்ம செய்வோம், நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன், நீ எனக்கு ஏன் இப்படி செஞ்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவளை கேட்கும்போது, நான் வேணும்னே கொட்டல, அது கொட்டுறது என்னுடைய இயல்பு, அது என்ன மீறி நடந்துச்சுன்னு அது சொல்லிடுச்சா. அப்போ நம்ம வந்து ஒன்று ஆபத்துன்னு தெரிஞ்சால் அதை நம்ம போய் அங்கே போய் நம்ம தலையிடக்கூடாது அப்படின்றது தான் இந்த கதையினுடைய ஒரு அர்த்தம். புரிஞ்சுதோ? நல்லா இருந்துச்சா?